Zee Tamil Saregamapa little champ season ஃபைவ்ல இந்த வாரம் டவுன் பஸ் ரவுண்டில் மித்ரா அவர்கள் பொடி நடையாக போகிறவள அந்த ஒரு பாட்டை தான் வந்து பாடியிருந்தாங்க. ரொம்பவே அற்புதமாக வந்து பாடினாங்க. இன்னும் சொல்லணும்னா கான்ஃபிடென்ட்டாக பாடினாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஜட்ஜஸ் கிட்ட இருந்து கமெண்ட்டுமே அதுதான். போன வாட்டி கோல்டன் ஷவர் கிடைக்கலன்றதுக்காக இந்த வாட்டி பயங்கரமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க மித்ரா. கோல்டன் ஷவரும் வாங்கிட்டாங்க. அண்ட் ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்த விஜய் ஆண்டனி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த ஜென்ரேஷனுக்கும் இந்த பாடல் வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகுதுன்றது பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் தான் இந்த பாடலுடைய அழகு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் நம்ம எஸ்பி சரண் அவர்கள் வந்து உன்னுடைய அந்த ஒரு கான்ஃபிடென்ஸுக்கும் அந்த ஒரு அந்த ஒரு போல்ட்னஸுக்கும் வந்து உனக்கு இன்னொரு ஒரு கோல்டன் ஷவர் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவது முறையாக திரும்பவும் கோல்டன் ஷவர் வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ மித்ரா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.